ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன தான் வந்து rohit sharma வந்து subhman கில்லுக்கு வந்து அதிகமான வாய்ப்புகளை வந்து கொடுத்தாலுமே கூட ரோஹிட்டோட virat kohli தான் வந்து கில்லுக்கு வந்து அதிகமாக வந்து பிடிக்கும். அதனால தான் வந்து அவர் வந்து செஞ்சுரி போட்டோன்னா பார்த்தீங்கன்னா ரோஹிட்டெல்லாம் வந்து கண்டுக்கலை, virat kohli பார்த்து தான் வந்து அவருடைய செஞ்சுரி வந்து டெடிகேட் வந்து பண்ணியிருப்பார். அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சாம்பியன் ட்ராஃபிக்காக இந்தியா வந்து தயாராகிட்டு வந்துட்டுருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து இந்திய அணியில் கன்சிஸ்டண்ட்டாக ஆடிட்டு இருக்க ஒரு ரெண்டு பிளேயர் வந்து இப்போதைக்கு யார் அப்படின்னா subhman gill மற்றும் ஸ்ரேயஸ் ஐயர். இவங்க ரெண்டு பேரும் தான். கில்லை பொறுத்த வரைக்கும் இப்போ முதல் ஓடிஐ கேமில் அவர் வந்து மூணாவது இடத்துல களமிறக்கி விட்டாங்க. அதுலேயுமே வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். ரெண்டாவது ஓடிஐயில் ஓப்பனிங் ஆடினார். அதுலேயுமே வந்து சதத்துக்கு நெருங்கிட்டார். அந்த நேரத்தில் அவரால் வந்து சதம் வந்து அடிக்க முடியல. இப்போ மூணாவது ஓடிஐயில் பார்த்தீங்க அப்படின்னா செஞ்சுரி வந்து அவர் வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணியிருக்காரு. அப்போ வந்து கன்சிஸ்டண்ட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து தொடர்ந்து subhman gill வந்து கொடுத்துட்ருக்காரு. அதே மாதிரி நமக்கு வந்து ஸ்ரேயஸ் ஐயரை பொறுத்த வரைக்கும் அந்த நாலாவது இடத்த ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்கிட்டாரு. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆக்சிடென்டலாக ஒரு விஷயத்தை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம், இல்லை வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணுவாங்க. ஆனால் அதுவே வந்து இப்போ வந்து ஐயருடைய வாழ்க்கையில் வந்து பெரிய ஒரு சேஞ்ச் வந்து உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து முதல் ஓடிஐ கேமில் virat kohli வந்து ஆடலை. virat kohli ஆடாததுனால jaiswal உம் rohit sharma opening ஆடினாங்க. மூணாவது இடத்துல கில் ஆடினார். நாலாவது இடத்துல ஸ்ரேயாஸ் ஐயர்கிட்ட வந்து கொடுத்தாங்க. அன்னைக்கு மட்டும் virat kohli ஆடி இருந்தார் அப்படின்னா இந்நேரம் ஸ்ரேயாஸ் ஐயருக்கு வாய்ப்பே கிடச்சிருக்காது. அப்போ கோலி இல்லைன்னு உள்ளே வந்த ஸ்ரேயாஸ் ஐயர் அரை சதம் அடித்தார். அதுவும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அடித்தார், நல்லா ஆடினார். அதனால் ரெண்டாவது ஓடிஐயில் வாய்ப்பு கொடுத்தாங்க. அதுலேயுமே பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணார். இப்போ மூணாவது ஓடிஐலையும் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து ஆடிருக்காரு. அப்போ வந்து கன்சிஸ்டண்ட்டாக ஸ்ரேயாஸ் ஐயர் ஆடிட்டுருக்காரு. கில்லும் வந்து கன்சிஸ்டண்ட்டாக வந்து ஆடிட்டுருக்காரு. அந்த அஞ்சாவது இடம் அப்படிங்கிறது இன்னும் வந்து குழப்பமாகவே இருக்குது. ஏன்னா ராகுலை வந்து இப்போ மூணாவது ஓடிஐயில் அஞ்சாவது இடத்துல களமிறக்கி விட்டாங்க. அவர் 40 அடிச்சிட்டார். முதல் ரெண்டு கேமில் வந்து அக்சர் பட்டேலை களமிறக்கி விட்டாங்க. அவர் 40 40ன்னு அடித்தார். அப்போ வந்து அஞ்சாவது இடத்துல யார் களமிறங்கினாலும் அடிக்கிறாங்க. ஆறாவது ஏழாவதுன்னு மாறும் பொழுது அவங்க வந்து சொதப்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ வந்து ஓப்பனிங் அப்படின்னு பார்த்தோன்னா கில்லு வந்து பொறுமையாக ஆடுவார். கில்லு வந்து ஸ்லோவாக கொண்டு போகிற பிளேயர் தான். ஓடிஐக்கு அதுதான் வந்து தேவை. ரோஹித்தை பொறுத்த வரைக்கும் அடித்தா செஞ்சுரி, இல்லைனா ஒரு ரன்னு அந்த மாதிரி தான் ஆடிட்டு இருக்காரு. virat kohli வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிக்கிறாரு. பட் இருந்தாலும் இது வந்து பத்தாது. இன்னும் அவர்கிட்ட நிறைய எதிர்பார்க்குறாங்க ஃபேன்ஸு. இன்னும் நிறைய அவர் கொடுத்தா தான் டீம் வந்து சாம்பியன் ட்ராஃபிலாம் வந்து வாங்க முடியும். அந்த மாதிரி சூழலில் கில்லு வந்து 102 பந்தில் 112 அடித்து அவுட் ஆயிருப்பார். 14 ஃபோரு 3 சிக்ஸ் அடிச்சிருப்பார். இந்த மாதிரி ஒரு பிளேயரை 25 வயசில் வந்து பார்க்குறது வந்து கஷ்டம்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்துட்டு இருக்காங்க கில்ல. அதற்கு தகுதியானவரும் கூட. ஏன்னா வந்து இது வரைக்கும் ஓடிஐயில் 2587 ரன்கள் சேர்த்திருக்காரு. ஆவரேஜ் வந்து 60.16 வச்சிருக்காரு. 101.93 ஸ்ட்ரைக் ரேட்டோடு ஆடிட்டு இருக்காரு. வயசு வந்து இவருக்கு வந்து கம்மி தான். கம்மியான வயசுலேயே பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்நேஷ்னல் அளவில் 13 செஞ்சுரிஸ் வந்து கில் வந்து அடிச்சிட்டாரு. இப்போ தான் வயசு இவருக்கு வந்து 25. அதுக்குள்ளே எக்கச்சக்கமான ரெக்கார்ட்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா சாரா டெண்டுல்கர் வந்து கில் வந்து செஞ்சுரி போட்டோன்னே அவங்க துள்ளி குதிச்சு அவங்களோட சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்தியிருப்பாங்க. இன்னொரு புறம் virat kohli யும் கில்லும் சேர்ந்து தான் வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு அடுத்த கட்டத்துக்கு கேமை வந்து கொண்டு போனாங்க. ஆனால் virat kohli அரை சதத்தோடு வந்து அவுட் ஆயிருப்பார். அப்செட்டாக virat kohli வந்து போயிருப்பார். அந்த சமயம் அதுக்கப்புறம் தான் வந்து கில் வந்து செஞ்சுரி வந்து ஃபுல்ஃபில் பண்ணார். செஞ்சுரி போட்ட உடனே ரோஹித் சர்மாவெலாம் வந்து பார்க்கல. நேராக virat kohli எங்கே இருந்தாரோ அங்கே வந்து தலை குனிஞ்சு பேட்டை வந்து தூக்கி காமிச்சு உங்களுக்கு டெடிகேட் பண்ணுறேன். ஏன்னா KOHLIயும் வந்து அவுட் ஆகாமல் செஞ்சுரி போடணும்னு கில்லு நினச்சாரு, அது நடக்கலை. உடனே வந்து virat kohli நோக்கி அவருக்காக தான் அந்த செஞ்சுரி வந்து டெடிகேட் வந்து பண்ணியிருப்பார். கில்லு வந்து பல விமர்சனங்கள் அவர் மேலே இருந்துச்சு, இருந்தாலும் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்ததெல்லாம் ரோஹித் தான். ஆனால் இருந்தாலும் கோலி பாசம் அப்படிங்கிறது கில்லுக்கு வந்து போக மாட்டுது. நன்றி.